ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை அது ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்வார்கள் ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வான் படைத்த ரப்பு அதை மன்னிப்பான் இந்த சுழற்சி முறை உலகம் முடியும் வரை நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் அல்லாஹ் பாவம் மன்னிப்பை செய்வதில் இருந்து அல்லாஹு ஆலமீன் தேவையற்றவன் ஆனால் அல்லாஹ் அதை விரும்பி செய்கிறான் அசோல் அல்லாஹி சொல்லலாஹ் வலகி சொன்னார்கள் உலகத்தில் முதலாமவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்தப் போவதும் இல்லை அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்கப் போவதும் இல்லை மனிதன் பாவம் செய்வான் அல்லாஹ் அல்லாஹூ ரபுல்லாலமின் மன்னிப்பான் அசோலுல்லாஹி சொல்லுகி வசலன் சொன்னார்கள் அது ஒரு அடியான் பாவம் செய்கிறான் அது நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் பாவம் செய்கிறான் பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான் இறைவா நான் பாவம் செய்து விட்டேன் நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான் இறைவன் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் என்னை அழைக்கிறான் நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான் இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்துவிட்டேன் அல்லாஹ் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் இடத்திலே வருகிறான் இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் மூன்றாவது முறையும் வருகிறான் மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாவிற்கு தெரியும் அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் சொல்லுவான் இவன் பாவத்தை செய்தான் மீண்டும் வந்திருக்கிறான் இவன் பாவத்தை நான் மன்னிக்க நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் மன்னித்துக் கொள்கிறேன் அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை அல்லாஹ் சொல்ல வருவது அசூல்லா சொல்ல சொல்வதுடைய கருத்து நீ எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு உன் ரப்பு மன்னிப்பானா நீ செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்

முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால் அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலை அளவா உலகம் அளவா கடுகளவா அல்லா மன்னிப்பான் வரம்பு மீறி பாவம் செய்து மானக்கேடான காரியத்தை செய்து அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்து அல்லாஹ் என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு ஒமையுல்லா அல்லாஹவை தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும் அல்லாஹ் இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை எல்லாம் விரும்புகிறான் சொன்னார்கள் அல்லாஹு ஒரு அல்லாஹுடைய மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் எப்படி தெரியுமா பாலைவனத்தில் ஒருவன் வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான் களைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் அவனுடைய வாகனம்தான் அவனுடைய வாழ்க்கை பாலைவனத்தை கடக்க வேண்டும் என்றால் உணவு இருந்தால் தான் அவன் வாழ முடியும் இரண்டும் இல்லை காணாமல் போய்விட்டது அங்குமிங்கும் தேடி பார்க்கிறான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து விட்டது உயிர் போகப் போகிறது என்று அவன் களைப்பில் மறுபடியும் உறங்குகிறான் வெளித்து பார்க்கிறான் மறுபடியும் அவன் காணாமல் போய் தேடிய அந்த வாகனமும் உணவும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் சொல்கிறான் ஒரு வார்த்தை ரசூல் அல்லா சொன்னார்கள் எல்லையற்ற மகிழ்ச்சியில் ரசூல் அவன் சொல்லிவிடுகிறான் நீ என் அடிமை ரபு என்று அவன் மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் வார்த்தையில் தவறிழைத்து விடுகிறான் உயிர் போய் கிடை கிடைத்து அவனுக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது மீண்டும் இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட பாவத்தில் சென்ற அடியால் மீண்டும் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் என்று சூழல்வாக சமம்பாக அழகிய செல்லம் சொன்னார்கள்